Friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சித்ராவும் கௌதமும் வீட்டுக்குள்ளார வரும்போதே ஐஸ்வர்யா ஃபோன் பண்ண விஷயமா கேட்டாங்கன்னா, இனிமேல் நான் அப்படி தான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளார நுழையிறாங்க. இப்போ கோடீஸ்வரி கௌதமோட சட்டையை பிடிச்சி ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. சித்ராவும் கோவப்படுறாங்க. இருந்தாலும் கோடீஸ்வரி வயிற்றுல குழந்தை இருக்கிற ஒரு பொண்ணை இப்படி தான் விட்டுட்டு போவீங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாகவும் ஆக்ரோஷமாகவும் பேசுகிறாங்க. சித்ரா இடையில பேசுகிறாங்க, கௌதம் பேசுகிறாங்க. இருந்தாலும் கோடீஸ்வரி சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா ஐஸ்வர்யாவோட அப்பாவும் பேசுகிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா என் பொண்ணை பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் இங்கே இருந்தாகணும், நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கௌதம் கோவப்பட்டு அடிக்கிறதுக்குலாம் வராங்க, போலீஸ்க்கு போவேன்னு சொல்கிறாங்க. இப்போ ஐஸ்வர்யா அவங்க பங்குக்கு செம்மையாக லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுறாங்க. இப்போ சித்ரா கௌதமால ஒன்றுமே பேச முடியல. அங்கேருந்து கோடீஸ்வரி, ஐஸ்வர்யா, அவங்க அப்பா எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சித்ரா கௌதமும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து மகா வராங்க. இப்போ அனாமிகா வந்து மகா கிட்ட நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்லவங்க மாதிரி அப்படியே கண் கலங்கி பேசி அப்படி ஒரு வேஷத்தை போட்டு பேசுகிறாங்க. நானும் விஜயும் சேர்ந்து வாழணும், நீங்கள் தான் அதுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மகா வந்து அப்படியே சும்மா செம்மையாக லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டு நான் ஒன்றும் பழைய மகா கிடையாது, என்னை நீ ஏமாத்திடலான்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி பேசி விட்டு போகிறாங்க. இப்போ அனாமிகாவுக்கு ஒன்றுமே புரியல. அடுத்து சூர்யா வராரு. அவர் பங்குக்கும் அனாமிகாவை போட்டு செம்மையாக லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டு போகிறாங்க. உடனே அனாமிகா புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து என்னை வந்து இந்த மாதிரி அவமானப்படுத்துறீங்களா, உங்களை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரூமில் விஜய் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் பொறுமையாக இருக்கக்கூடாது, இனிமேல் வந்து அனாமிகா கிட்ட நேரடியாக கேட்ட வேண்டியதான் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரூமுக்குள்ளார அனாமிகா வராங்க. வந்ததுக்கப்புறம் விஜய் பேசுறதுக்கு முன்னாடியே அனாமிகா பலார்னு சொல்லி விஜய் ஒரு அறை விட்டுறாங்க. அறை விட்டதுக்கப்புறம் நீ வந்து உனக்கு தெரிஞ்ச டாக்டர்னு கூப்பிட்டு போனேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு சொல்லி அவங்க மெசேஜ் அனுப்பிச்சி விட்றாங்க. நீ இந்த மாதிரி பேசுகிற, என்னை அவமானப்படுத்த பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஆமாம் நீ ப்ரெக்னென்ட் இல்லை தான், எதுக்கு போய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ அனாமிகா அவங்க கையிலேருந்து ஒரு ரிப்போர்ட் எடுத்து காட்டுறாங்க. அப்போ இது இந்த லேபில் போய் நான் செக் பண்ணேன், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்கள்கிட்டலாம் என்னையெல்லாம் நம்ப வைக்கணும்னு கிடையாதுப்பா, நான் கிளம்புறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ விஜய் மறுபடியும் அப்படியே குழப்பமாயிடுறாரு. இப்போ பார்த்தா சூர்யா வந்து மகாவை பார்க்க போகிறாங்க. மகா வந்து ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அனாமிகா வந்து இந்த மாதிரி பேசினாங்க அப்படிங்கிறதும், அதுக்கப்புறம் சூர்யா அதை பேசிட்டு வந்ததும், அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா அங்கே இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்து இந்த மாதிரி கௌதம் சித்ராலாம் சத்தம் போட்டாங்க, பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பேசுகிறாங்க. இப்போ சூர்யா வந்து நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அதை முதல்ல பாரு, அதெல்லாம் பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு, அதாவது பரிசு சின்ன குழந்தைங்களோட ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வராங்க. இப்போ போய் ஐஸ்வர்யா பார்த்துட்டு வரலாம், அவங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கும்போது இப்போ பார்த்தோம் அப்படின்னா மகா வந்து சொல்கிறாங்க ஐஸ்வர்யா இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு. அது விஷயமா இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம போய் பார்க்கலாம் முதல்ல, அதுக்கப்புறம் என்ன சூழ்நிலையோ அந்த மாதிரி நம்ம முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் குட்டியாக ரொமான்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சித்ராவுக்கு அனாமிகா ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்கு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சித்ரா அந்த ஃபோன் எடுக்கிறாங்க. அனாமிகா இந்தாண்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி ப்ரொமோ வருதுங்கிறத வச்சு அடுத்து பேசலாம். இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.